அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி அமாவாசை தினத்தன்று நம்ம வந்து ஸ்பெஷலாக ஒரு கீரை செய்வாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை பற்றி நம்ம ஒரு நாலு வரி பேசலாம். அகத்திக்கீரை வந்து பசுக்கு கொடுப்பாங்க அமாவாசை அன்று. அதே மாதிரி வீட்லேயும் சமைப்பாங்க. அதுக்கு காரணம் நம்ம குடல்லாம் சுத்தமாகும். அதே மாதிரி பசுவுடைய குடலும் சுத்தமாகி அதுவும் வந்து புத்துணர்ச்சி பெறும். நம்மளும் வயிறு சுத்தமாகி புத்துணர்ச்சி பெறதுக்காக தான் இந்த அகத்திக்கீரை பொரியல் பண்ணுறாங்க, மாட்டுக்கு கொடுக்குறாங்க. அகத்திக்கீரையில் வந்து நம்ம கசப்புத்தன்மை இருக்கும். ஆனால் அது வந்து வயிறுடைய குடல் புண்கள் ஆற்றும், அல்சர் ப்ராப்ளத்தை நிவர்த்தி செய்யும், பிபி கண்ட்ரோலில் கொண்டு வரும், ஜீரண மண்டலத்தை இது வந்து சரி செய்யும், மல இலக்கியாகவும் பயன்படும். மோஷன்லாம் ஃப்ரீயாக போகும். ஆனால் அடிக்கடி நம்ம சமைக்கக்கூடாது, வாரத்துக்கு ஒரு தடவை சமைச்சு சாப்பிடலாம். சாப்பிடக்கூடாதவங்க யாருன்னு சொன்னால் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மது அருந்துபவர்கள் சாப்பிடக்கூடாது. சித்த மருந்து சாப்பிட்றவங்களும் சாப்பிடக்கூடாது. இந்த அகத்திக்கீரை வந்து நம்ம ரொம்ப ஈஸி மெத்தடில் செஞ்சு சாப்பிட்லாம். கீரை ஒரு பங்குன்னா ஒரு நாலு வெங்காயம் போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கீரையும் போட்டு அதுலேயே வந்து தேங்காய் திருவி போட்டு தேங்காய் திருவி போட்டது சாப்பிட்டு பாருங்கள். சுவையும் தனியாக இருக்கும், அந்த கசப்பு தன்மையும் இருக்காது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நீங்கள் கொடுக்கலாம். இல்லையா சாம்பார் நம்ம வைக்கிறோம் இல்லையா, காய்க்கு பதிலாக நம்ம கீரை சாம்பார் வைக்கிற மாதிரி இந்த கீரையை போட்டு சாம்பார் வைக்கலாம். கூட்டு எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. எல்லாருக்குமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கும்போது வயிற்றுல இருக்க பூச்சியை அழிச்சிட்டு நம்ம குடலை சுத்தம் பண்ணாலே பாதி வியாதி குறைஞ்சிடும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.